ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான மீனராசிக்கு வணக்கங்க. மீனராசிகளை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை மறைச்சிப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கைங்கிறது தனக்கானது மட்டும் இல்ல, தன்னை சார்ந்தவர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்திலுமே கவனமா இருப்பாங்க. எவ்வளவு கடினமான வாழ்க்கையாக இருந்தாலும் நான் கஷ்டம் கூட பட்டிருக்கிறேன்பா, நான் சுகமா இருக்கேன்னு நினைச்சு என்னை சுத்தி இருக்கவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறதுல மீனம் புத்திசாலி. அதே மாதிரி ஆறாவது அறிவை அடிக்கடி பயன்படுத்தக்கூடியவங்க, நடுநிலை தவறாம செயல்படக்கூடியவங்க. ஒரு விஷயத்தை எடுத்தா அதுல நியாயம் எந்த பக்கம் இருக்கு, எந்த பக்கம் தவறு இருக்கு, சோ ரெண்டு பக்கத்துக்குமே வந்து பார்த்தாக்கா நடுநிலையா நின்று அதை அலசி ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாதையை உருவாக்கி செயல்படக்கூடியவங்க. முடியல சொன்னதான், தனக்கு மட்டும் எல்லாம் கிடைச்ச போதும்னு நினைச்சிருந்தாக்கா மீனம் என்னைக்கே ஜெயிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு சூதுவாது தெரியாதுதான். ஆனா சூதுவாது கள்ளம் கபடமா இருக்கிறவங்கள ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்களுக்கு எச்சரிக்கை கொடுப்பாங்களே தவிர்த்து அவங்கள அடையாளப்படுத்த மாட்டாங்க. ஏ நீ தப்பானவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க மனசு நோக்குற மாதிரி ஒரு நாளும் பேச மாட்டாங்க. பிடிக்கலையா ஒதுங்கி வந்துருவாங்க. இதுதான் வந்துட்டு மீனம். இவங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்துருப்பீங்க, உங்களுடைய பல நாள் உறவு வந்து ஒன்று சேரப்போகுது. மீனராசிக்கு Apr-25 இருந்து உங்களுக்கு இந்த ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்தே தீருங்க. குறிப்பா நல்லது நடக்கும். காரணம் கேட்டுனாக்கா இரட்டை ராஜயோகங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்குது. அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. மீனராசிக்காரங்க குருவ ராசி அதிபதியாக கொண்டவங்க. இதனாலதான் யாருக்குமே கெட்டதுன்றத கனவு கூட நினைக்காதவங்க, எல்லாருக்குமே நல்லதே செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகம். இவருடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு நல்லதை செய்யுமே தவிர்த்து கெட்டதை செய்யாது. அந்த வகையில தாங்க மீனராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கை நிலையும் சிறப்பா இருக்குனாக்கா குருவை வந்து நீங்க வலுப்படுத்தணும். அப்ப எல்லா மீனராசியுமே கஷ்டப்படுறாங்களான்னு கேட்டீங்கன்னாக்கா கிடையாது. அதே மாதிரி எல்லா மீனராசியுமே சந்தோஷமா இருக்காங்களான்னு கேட்டாலும் கிடையாது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றம் உண்டு. நம்ம சொல்லக்கூடியது மீனராசி, மீனராசியில் கூடிய எல்லா நட்சத்திரக்காரர்களுக்குமே பொது பலன்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இனி நல்லதொரு மாற்றம் நிகழும். இந்த இரட்டை ராஜயோகங்களுடைய அற்புதமான அதிர்ஷ்டமான பலன்களின் காரணமா நீங்க இப்ப எந்த அளவுக்கு மோசமான நிலையில இருந்தாலும், வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாலும், எப்படி நீங்க சொல்லாம மறைக்கிறீங்களோ அந்த மாதிரி அது வந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். மற்றவங்களுக்கு எப்பவுமே புரியாத புதிராக வலம் வரக்கூடிய உங்களுக்கு அந்த வாழ்க்கைங்கிறது மற்றவங்க புரிஞ்சுக்க நினைச்சாலும், மற்றவங்க உங்களை தொடணும்னு நினைச்சாலும் தொட முடியாத அளவுக்கு உயர்வான நிலையை உருவாக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி மீனராசிக்காரங்க உங்களுடைய அதிபதி குருன்னு சொல்லிட்டேன். ஸோ இவரை வணங்கி இந்த வீடியோ பதிவு தொடங்குறது தான் நியாயம். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல நீங்களுமே உங்களுடைய அதிபதியை வணங்குவது சிறப்பு.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. உங்களுடைய அதிபதி குரு பகவான் இருக்காரு இல்லைங்களா? இவர் இருக்கக்கூடிய இடத்துல சகல தோஷங்களும் நீங்கி நல்வாழ்வு மலரும். இப்போ எல்லா ராசிக்காரர்களுமே எதிர்பார்க்கறது ஒண்ணுதாங்க, நம்ம ஜாதகத்துல குரு எப்ப பயிற்சி ஆகுறாரு, அவரால் நமக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறது தான். அதுவே சனீஸ்வர பகவானை பார்த்தோம்னா, அச்சோச்சோ இவர் நம்ம ஜாதகத்துல வரவே கூடாது, அப்படியே வந்தாலும் ஏதாவது ஒரு டம்மியான இடத்துல உட்காந்துட்டு இவரால் எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு வரக்கூடாதுன்னு நினைப்போம் இல்லையா? சோ சனீஸ்வர பகவானுக்கு அப்படியே நேர்மறையா நல்லதை செய்யக்கூடியவர் இவர் தான். நீங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ இவர் உங்க ராசியில வந்துட்டா உங்களை நல்லதை தான் செய்ய வைப்பாரு. நீங்க தப்பா இருந்தாலும் உங்களை நல்ல வகையில மாத்தி வைப்பார். அதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்படிப்பட்ட குருவை வணங்கி மீன ராசிக்காரர்களுக்கு இரட்டை ராஜயோகம் உருவாகுது, இரட்டை ராஜயோகம் உருவாகுதுன்னு சொன்ன இல்லையா? அந்த யோகம் வந்து எப்போ உருவாகுது, அந்த யோகத்திற்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த யோகம் அப்படிங்கிறது அந்த வருஷம் வருஷம் வர்றதோ இல்ல ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஒரு 50 வருஷம் இந்த மாதிரி கூட கிடையாது. 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே வேளையில 2 யோகமும் உருவாகி இருக்கிறதுங்கிறது நம்முடைய மீன ராசிக்கு பணமழை கொட்ட போகுது. ஜோதிட சாஸ்திரப்படி நவகிரகங்களை வச்சுதான் நமக்கு நல்லதும் கெட்டதும். என்கிட்ட ஒரு ஜாதகம் வருதுனாவே இந்த நவகிரகங்களுடைய அமைப்பை வச்சு அவங்களுடைய பார்வையை வைத்து அவங்க வந்து இடமாற்றத்தை பொறுத்து என்ன பண்ணுவாங்கிறதையும் கணித்து தான் உங்களுக்கான பலன்களை நம்ம கணிச்சு சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய ராசியை மாத்திக்கக்கூடிய ஒரு சில கிரகங்கள்னால உங்களுக்கு ராஜயோகங்கள் உருவாகுது. அது வந்து மனுஷனுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்து. அதுவும் சில நேரங்கள்ல ஒரே வேளையில ஒன்றுக்கு மேற்பட்ட ராஜயோகங்கள் உருவாகிறதுங்கிறது மிகவும் சிறப்பான விஷயம். அந்த வகையில தாங்க வரக்கூடிய ஜூன் மாதத்துல 2 ராஜயோகங்கள் ஒன்றா உருவாக போகுது. இதுல அசுரர்களின் குருவான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில நுழைவதனால மாளவிய ராஜயோகமும், அதே சமயம் புதன் பகவான் தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசியில நுழைவதனால பத்ர ராஜயோகமும் உருவாகுது. இந்த 2 யோகமும் 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரே வேளையில உருவானாங்க. இப்ப திரும்பவும் உருவாகிறதுங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. குறிப்பா தொழில் செய்யறவங்க நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு உங்களுக்கு இருக்கும். அதாவது இந்த இரட்டை ராஜயோகங்கள்னால மீனராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வழக்கத்தை விட அதிகமா கிடைக்க போகுது. ஆல்ரெடி வந்து எப்பவுமே எந்த ஒரு நிலைமையிலுமே யார்கிட்டயும் கை கட்டி நிக்க கூடாதுங்கிறதுல உறுதியா இருப்பீங்க இல்லையா? அது தன்னம்பிக்கை தான். அது வழக்கத்தை விட அதிகமா இருக்குனாக்கா எந்த அளவுக்கு நீங்க உங்களை நம்பி நீங்க வேலை பார்க்க போறீங்க, உங்களுடைய ஆளுமை திறனும் மேம்படுது. நிறைய பணத்தை சம்பாதிக்க போறீங்க. அதுலயுமே பணத்தோட சேர்த்து வெற்றிகளையுமே குவிக்க போறீங்க. பணியிடங்கள்ல சிறப்பான செயல்திறனால முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க.
அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தார்கிட்ட நல்ல நேரத்தை செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலையை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. சமுதாயத்திலும் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. நிறைய பணத்தை சேமிக்க முடியும். அதே மாதிரி இந்த யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வேலையிலையும் சரிங்க, வணிகத்திலையும் சரி, தொழிலையும் சரி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல இல்ல வாய்ப்பு இல்லைங்க, கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய பணியிடங்கள்ல நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை சிறப்பா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. குடும்பத்தார்கிட்ட நல்ல நேரத்தை செலவிட போறீங்க. சதா நேரமும் ஏதாவது ஒரு யோசனை, எங்கேயாச்சும் போறது வர்றது, அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம், இப்படியே இருந்த நீங்க எல்லா பிரச்சனையும் சரியாகி குடும்பத்தார் கூட ஒரு ஆன்மீக சுற்றுலா பயணம் போயிட்டு வருவீங்க, ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க. குடும்பத்தார் கூட நிறைய நேரத்தை செலவழித்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை தெரிஞ்சுக்க போறீங்க, அதை தீர்த்து வைக்க போறீங்க. குடும்பத்துக்கு தேவையான அனைத்து வசதி வாய்ப்புகளையுமே செய்து கொடுத்து அவங்கள சந்தோஷமா வச்சுக்க போறீங்க. எல்லாத்துக்கும் மேல குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வீங்க. நீங்களுமே நிறைய சுப நிகழ்ச்சிகளை பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நிதி ரீதியா வந்து சிறப்பா இருக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு இருக்கு. வருமானத்துல உயர்வு ஏற்படும். உங்களுடைய வருமானத்துக்கான புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இது சாதகம். தொழில் ரீதியா அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெறுவதனால உங்களுக்கு தொழில இருந்த போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க. வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. வெளிநாட்டுக்கு வந்து பார்த்தா படிப்புக்கு போறேன், தொழில் பண்ண போறேன், இல்ல இன்ப சுற்றுலா போயிட்டு வரேன், என்ன நினைச்சு போறீங்களோ அது உங்களுக்கு கைக்கூடி வரும். அதே மாதிரி தொழிலையும் சரி வணிகத்தையும் சரி நிறைய இடங்களுக்கு விரிவாக்கம் செய்ய போறீங்க. அதே மாதிரி எதிர்காலத்துக்கு லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் இப்ப கிடைக்க பெறுவீங்க. வேலை பார்க்கறவங்களுக்கு சிறப்பான காலகட்டம். நீண்ட கால கடின உழைப்புக்கான முழு பலன் இப்ப கிடைக்கும். இத்தனை நாளா அடப்போப்பா மாடு மாதிரி உழைக்கிறேன், நாய் மாதிரி அலையிறேன், அதுக்குன்னு ஒரு ரூபாய் பணமா கூட வேணாம், அதுக்கான அங்கீகாரம் கூட இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு கூட அதுக்கான முழு பலனும் இப்ப கிடைக்க போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. ஒட்டுமொத்தமா மீனராசியுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு இருட்டறையில இருந்த மாதிரி இருந்துச்சு இல்லையா? ஆனா இனி அதிர்ஷ்டத்தால வாழ்க்கை பிரகாசிக்க போகுது. பணக்காரர் ஆகக்கூடிய யோகம் இருக்கு. ஒவ்வொரு வேலையிலுமே வெற்றி கிடைக்கும். உறவுக்காரங்கிட்ட உங்களோட உறவுகள் மேம்பட போகுது. வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்வீங்க. தாயுடனான உறவுமே சிறப்பா இருக்க போகுது. புதுசா வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான வசதிகள் எல்லாமே பெருக போகுது. சொத்து சேர்க்கை இருக்கு. வருமானத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கிறதுனால எல்லாருக்குமே நிறைய உதவிகளை செய்வீங்க. அது போலவே தொழிலையும் சரி பங்கு சந்தையிலையும் சரி ஏற்கனவே செய்த முதலீடுகள்ல இப்ப நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா நல்ல செய்திகளை பெறக்கூடும்.
பங்கு சந்தையில இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு. குடும்ப உறுப்பினர்கிட்ட உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சுக்க போறீங்க. அது போலவே குடும்பத்துல மதிப்பு மரியாதை உயருது, சமுதாயத்திலுமே மதிப்பு மரியாதை அதிகமாகுது. குறிப்பா இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எதுல குறைய வச்சாலும் பண விஷயத்துல குறையவே இருக்காதுங்க. செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை இனி பார்க்க போறீங்க. அதே மாதிரி உங்களுடைய பணம் வெளியில எங்கேயாவது மாட்டிட்டு இருந்தா, ஏதாவது தொழில போட்டோ இல்லை யாருக்கா கொடுத்தோ மாட்டிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த சிக்கிய பணத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. நிதி ரீதியா நல்ல முன்னேற்றம் ஏற்படுதுங்க. இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுடைய பல நாள் கனவுகள் எல்லாமே இப்ப நனவாக்கி கொடுக்க போகுதுங்க. இதுதான் அதனால இல்லை, என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே உங்க வாழ்க்கையில கிடைக்கும். இப்ப இந்த இரட்டை ராஜயோகம்ங்கிறது சுக்கிரனாலையும் புதனாலையும் உருவாகுது இல்லைங்களா? புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம், பொருளாதாரம், காதல், உறவுகள், மகிழ்ச்சி, இது எல்லாத்துக்குமே அதிபதியே இவர்தான். இவருடைய அமைப்பு வந்து ஒருத்தவங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருக்குனாக்கா அவங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கை இருக்கும். இதுவே அவராலேயே ஒரு யோகம் உருவாகுதுன்னா எந்த அளவுக்கு நீங்க அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறத உணர முடியுதுங்களா? ஏன்னா சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் முற்றிலும் பாசிட்டிவான கிரகங்க. உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம். அதுதான் இந்த மாளவி யோகமும் இந்த பத்ர யோகமும். இதனால பெரிய அளவுல அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையா இருக்கும். இனி உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய செலவுகள் கூட உங்களுக்கு சுப செலவுகளா தான் இருக்கும். உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே பலிக்க போகுது. மகனுக்கோ மகளுக்கோ உயர் கல்வியா இருக்கட்டும், இல்ல அவங்கள வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறது படிப்புக்காக, தொழிலுக்காக, அவங்களுக்கு ஒரு தொழில் ஏற்படுத்தி கொடுக்கறது, இல்ல ஏதாவது வேலை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது கனவுகள் வச்சிருந்தா அந்த கனவுகள் கைக்கூடி வரும். வீடு வாங்குறது, நகை வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொத்து சேர்க்கைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல முதலீடு செய்வதற்கு சூழல் உருவாகி இருக்கு. முன்னாடிலாம் சேமிப்பு கரையுதேன்னு கவலைப்பட்டீங்க. இனி வந்து சேமிப்புகளை கரைஞ்சாலையும் பரவாயில்லன்ட்டு நிறைய நல்ல காரியங்களை செய்து சந்தோஷப்பட போறீங்க. உடைய எல்லா கனவுகளையுமே நிறைவேற்றி கொள்ள சரியான காலங்க. மனசுல மகிழ்ச்சி பொங்கும். கணவன் மனைவி உறவு, காதல் உறவுல இருந்த சங்கடங்கள் எல்லாமே மறைஞ்சு போகுது. அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமா குடும்ப வாழ்க்கையிலுமே உண்டு. இந்த கணவன் மனைவி உறவா இருக்கட்டும், காதல் உறவா இருக்கட்டும், அந்யோன்யம் அதிகமாக போகுது. அதிர்ஷ்ட காத்து உங்ககிட்ட வீச போகுது. லாட்டரியில ஜாக்பாட் அடிக்கும். வாகனத்தை மாத்திடுவீங்க. சரியான காலம். ஆபரணங்களை வாங்குவீங்க. எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை வீடு தேடி வரும். உங்களுடைய பயணங்கள் வெற்றிகரமா இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சியை பார்க்க போறீங்க. சுக்கிரன் புதன் இரண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை மாத்தி கொடுக்குறாங்க. காதல் உறவெல்லாம் திருமண பந்தத்துல கைக்குடி வரப்போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கும். சொத்து சேர்ப்பீங்க, பரிசுகள் தேடி வரும், தொழில் நல்லா இருக்கும். கலைத்துறையில இருக்கிறீங்க, விளையாட்டு துறையில இருக்கீங்க அப்படின்னா பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரப்போகுது. ஒட்டுமொத்தம் உங்களுக்கு பெயருக்கு அப்படிங்கிறது புகழ் சேரக்கூடிய நேரம். உங்களுடைய வருமானம் பல மடங்கு உயரக்கூடிய நேரம்.
எல்லா விதங்களுமே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கைகூடி வரக்கூடிய நேரம். புதிய வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும். வீடு, வாகனம் அதெல்லாம் வாங்கணும்னு திட்டமிட்டு இருந்தீங்கன்னாக்கா அது எல்லாமே நிறைவேறும். குறிப்பா அந்த மாளவியோகம் பத்ரயோகத்தினால திருமண வாய்ப்புகள் அமையும். திருமண வரன் தேடிட்டு உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல வரன் கிடைக்க பெறுவீங்க. இதுவே சினிமா துறையில இருக்கீங்கன்னாக்கா பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். புகழ் கிடைக்கும். உங்களுக்கான பாராட்டுகள் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்பாடு இருக்கு. இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல பலன்களும் கிடைக்கும். எதிர்பாராத வகையிலுமே நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. அதே போல தந்தை உடனான உறவு அப்படிங்கிறதுமே இனிமையா இருக்குங்க. திரும்பவும் சொல்றேங்க, இந்த இரண்டு கிரகங்களுடைய யோகத்தினால வேலை, வணிகம் முன்னேற்றம், பணம் தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான பலன் கிடைக்கும். நிறைய பணத்தை சம்பாதிக்க போறீங்க, நிறைய பணத்தை சேமிக்க போறீங்க. நிதி நிலையில நல்ல முன்னேற்றம். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை பார்க்கறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரிகள் நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. என்னங்க குறை? உங்களுடைய மனசுக்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த இரண்டு ராஜ்யங்களும் ஜூன் மாதத்துல இருந்து உங்களுக்கு வாரி வழங்க போறாங்க. திரும்பவும் சொல்றேங்க, லிஸ்ட் போட்ட மாதிரி இந்த இரட்டை யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான பலன்களை மட்டுமே கொடுக்குது. எல்லா விதங்களும் நன்மை கிடைக்க பெறுது. செல்வம் பல மடங்கு பெருகுது. வேலையில சரியான முடிவுகளை எடுப்பீங்க. அதிகமான பணத்தின் வருமானம் இருக்கும். இந்த இரட்டை யோகம்ங்கிறது வாழ்க்கையில நேர்மறையான மாற்றத்தை மட்டுமே இனி கொடுக்க போகுது. அதாவது இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். அதே மாதிரி இப்ப வேலையிலையும் சரி வணிகத்திலையும் சரி உயர்வு கிடைக்கும். பொருளாதார நிலையில மேம்பாடு. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? வெற்றி கிடைக்கும். தாராளமா தொடங்கலாம். புதிய பண ஆதாயங்கள் கிடைக்கும். வாழ்க்கையில சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுனால எல்லா விதங்களுமே சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க. அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. புதிய வழிகள்ல இருந்து வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபத்தை பெற போறீங்க. வணிகத்தை வந்து பெரிய அளவுல விரிவுபடுத்துறதுக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஒட்டுமொத்தமா சொன்னாக்கா உங்க வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனை இருந்துச்சோ, அது சின்ன பிரச்சனை ஆகட்டும் இல்ல மலையளவு பிரச்சனை ஆகட்டும், ஒட்டுமொத்தமா வந்த தடம் தெரியாம உங்களுக்கு விடுதலை கொடுத்துட்டு போக போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டம்ங்கிறத நீங்க முழுமையா அனுபவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. அதே மாதிரி நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க, திருவண்ணாமலையில வீற்றக்கூடிய அண்ணாமலையாரை வழிபாடு செய்ய. அதே மாதிரி ஒரு பௌர்ணமி கூட தவறாம கிரிவலம் போயிட்டு வாங்க. உடல் ஊனமுற்றவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யுங்க. அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில பணமாவோ பொருளாவோ உதவி பண்ணீங்க அப்படின்னாக்க பலன் உண்டு. அதே மாதிரி பலாமர கன்றுகளை நட்டு பராமரிப்பதனால உடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. சரிங்க, இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள்ல இருந்து இந்த இரட்டை ராஜயோகங்கள் மீன ராசிகளுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி அள்ளி கொடுத்துருக்கு. அந்த வாய்ப்பை நமக்காக நம்ம கரெக்டாக பயன்படுத்திட்டோம்னா இனி எக்காரணத்தை கொண்டும் நம்ம வருத்தப்படக்கூடிய மாதிரி ஒரு நாளும் வராது. வாழ்த்துக்களுங்க. உங்க நல்ல மனசுக்கு நல்ல காலம் கணிஞ்சிருக்கு.